மகர ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2024 நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களிலே மூன்றாவது மாதம் ஆனி மாதம். மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், எந்த விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும், எந்த காரியங்களை செய்யலாம் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்று தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மகர ராசி, உங்கள் ராசிக்கு 4 11 கூடியவர். 4ஆம் இடம் வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், நெருங்கிய நட்பு வட்டாரங்கள், அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். ஆக இந்த 4க்கும் 11க்கும் உடைய செவ்வாய் 4ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் ஆனி மாதம் 28ஆம் தேதி வரை. இது ஒரு சிறப்பான யோகம். ஏன்னா பூமிக்காரகன் பூமி ஸ்தானத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். பூமி சம்பந்தமான அனைத்து விதமான லாபங்களும் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த அந்த நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு கிடைக்கும். புதிய இடங்கள், நல்ல இடங்கள், அதாவது குறைஞ்ச விலைக்கு வாங்கி அதை பெரிய நல்ல ரேட்டுக்கு விற்கக்கூடிய அமைப்பு. ரியல் எஸ்டேட் துறையில லாபம், பூமியால் லாபம், விவசாயத்திலே லாபம். அதே போல் பூமி இயந்திரங்கள், புதிய இயந்திரங்கள் வாங்குதல், இந்த கனரக இயந்திரங்கள் இருக்கு இல்லையா, ஜேசிபி, இந்த மாதிரியான இயந்திரங்களை வாங்கக்கூடிய அமைப்பு. அதே போல் இந்த 4ஆம் இடத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது பூமி சம்பந்தமான, அதாவது ரொம்ப நாளாக விற்காத இடம் விற்கக்கூடிய அமைப்பு, நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அமைப்பு. பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடம் என்பது தாயார் ஸ்தானம் இல்லையா? 4ல் செவ்வாய் இருக்கும் பொழுது தாயாரிடம் கொஞ்சம் கருத்து வேறுபடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. 11ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கும் பொழுது யோகம். ஏன்னா 11ஆம் இடங்கிறது லாபம். நம்ம நினைச்ச காரியம்லாம் நடக்கக்கூடிய இடம் எது அப்படின்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம். அந்த லாபஸ்தான அதிபதியும் ஆட்சி பெறும் பொழுது ஆக எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நடைபெறும். ஏனென்றால் மனசுல ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த காரியங்கள் நடைபெறும். அதாவது அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் 11ஆம் இடம். அந்த 11ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்துல ஆட்சி பெற்றால் கண்டிப்பாக நம்மளுடைய நீண்ட நாள் எண்ணம் தேவை பூர்த்தியாகும். அதுதான் இந்த 11ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்துல ஆட்சி பெறும் பொழுது நெருங்கிய நட்பு வட்டாரங்கள் பெருகும். அதே போல மூத்த சகோதரத்தால் லாபங்கள் இருக்கும். அதே போல தன்னுடைய சித்தப்பா வகையினராலும் லாபங்கள் இருக்கும். இந்த 4ஆம் இடத்திலே செவ்வாய் 28ஆம் தேதி வரை ஆட்சி பெறும் பொழுது. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், மேடை பேச்சு ஸ்தானம், பதவி ஸ்தானம், விளையாட்டு ஸ்தானம், தந்தையின் தந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்கும் உடைய 10ஆம் இடத்துக்கும் அதிபதி சுக்கிரன் 6ஆம் இடத்திலே மறைகிறார்.
6ஆம் இடத்திலே மறைகிறார் இந்த ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை கவனம் தேவை. ஏன்னா 5ஆம் இடத்த அதிபதி 6ல் மறைஞ்சா பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனை, 5ஆம் இடத்த அதிபதி 6ல் மறைஞ்சா புத்திரர்களோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு, தன்னுடைய பாட்டனார் வகையிலே பூர்வீகம் சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. ஏன்னா 5ஆம் அதிபதி 6ல் மறையும் பொழுது. அதே போல் விளையாட்டு போட்டிகளிலே கவனமாக விளையாட வேண்டும். இல்லைன்றால் ஏன்னா 5ஆம் இடம் விளையாட்டு, 6ஆம் இடங்கிறது நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன். இந்த 5ஆம் இடத்த அதிபதி 6ல் மறையும் பொழுது விளையாட்டுத் துறையிலே கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் 10ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்துல மறைவது 10ஆம் இட தொழில், 6ஆம் இடத்து உத்தியோகம். ஆக உத்தியோகம் சம்பந்தமான முயற்சி வெற்றி கிடைக்கும். தொழில் இல்லாமல் உத்தியோகம் சம்பந்தமான முயற்சி வெற்றி கிடைக்கும். ஆனாலும் தொழிலிலே சில போட்டி பொறாமைகள், போட்டி நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஏன்னா 10ஆம் இடத்த அதிபதி 6ல் இருந்தால் அப்போ 6ஆம் இடங்கிறது போட்டி, நிறைய காம்படிஷன், தொழிலில் நிறைய தொழில் போட்டி நிலவக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த போட்டிக்கு நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலுக்கு போட்டி வந்து நிறைய வருவாங்க. அதான் அந்த 10ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்துல மறைந்து இருக்கும் பொழுது இந்த மாதம், அதாவது தொழிலிலே போட்டி சந்திக்கக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடங்கிறது அந்தஸ்து கௌரவத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. அவர் 6ல் மறையும் பொழுது இந்த அந்தஸ்து கௌரவம் புகழுக்கு பங்கம் ஏற்படக்கூடிய அமைப்பு. ஆக கவனமாக இந்த சமூகத்தில் பேச வேண்டும், சமூகத்திலே பழக வேண்டும். அதே போல் இந்த 23ஆம் தேதி வரை தான். 23ஆம் தேதிக்கு பிறகு இந்த 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் 7ஆம் இடத்திலே செஞ்சிருக்கிறார். அது சிறப்பாக இருக்கும். ஆனால் 23ஆம் தேதி வரை கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் நோய், எதிரி, வம்பு, வழக்கு, கடன், உத்தியோகஸ்தானம், போட்டி தேர்வு ஸ்தானம். ஆக அந்த 6க்கும் 9க்கும் உடைய புதன் 6ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் 15ஆம் தேதி வரை, அதாவது ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை. 6ஆம் இடத்துல 6ஆம் அதிபதி ஆட்சி பெறும்போது உத்தியோகம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். அதாவது போட்டித் தேர்வு எழுதி அதிலே உத்தியோகத்திற்காக நம்ம ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமான்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அந்த சக்சஸை கொடுக்கும் 6ஆம் இடத்துல புதன் ஆட்சி பெறும் பொழுது. அடுத்ததாக இந்த 6ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்திலே ஆட்சி பெறும் பொழுது 6ஆம் இட நோய் ஸ்தானம் இல்லையா, எலும்பு, அதாவது ஸ்கின், தோல், புதனாலே தோல், நரம்பு, ஸ்கின் அலர்ஜி, இந்த மாதிரியான தோல் சம்பந்தமான நோய்கள், அதே போல் நரம்பு சம்பந்தமான நோய்கள், உடல் உஷ்ணம் கூடுதல், இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக இருக்க வேண்டும் 15ஆம் தேதி வரை. 15ஆம் தேதிக்கு பிறகு புதன் 7ஆம் இடத்திலே சஞ்சரிப்பார், அது சிறப்பாக இருக்கும். ஆனாலும் 9ஆம் இடத்த அதிபதி 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பொழுது தந்தை வகையிலே சில கருத்து மோதல்களை ஏற்படுத்தக்கூடும். கவனமாக கையாள வேண்டும், கவனமாக பேச வேண்டும். இல்லை என்றால் தந்தை வகையிலே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய அமைப்பு. தன்னுடைய குரு யாராக இருந்தாலும் அவர்கிட்டையும் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா அவர்கிட்டயும் கருத்து மோதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. பயணங்களிலே கவனம் வேணும். 9ஆம் இடம் தொலைதூர பயணம் இல்லையா, அந்த 9ஆம் இடத்த அதிபதி 6ல் மறையும் பொழுது பயணங்களிலே கவனமாக இருக்க வேண்டும் இந்த ஆனி மாதம் மகர ராசிக்காரர்கள்.
அடுத்ததாக உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி 8ஆம் இடத்த அதிபதி சூரியன் 6ல மறைகிறார். இது ஒரு சிறப்பான நிலை. ஏன்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். 8ஆம் இடங்கிறது மறைவு, வலி வேதனைகள் அவமானம். 6ஆம் இடங்கிறது நோய் எதிரி ஒம்பு வழக்கு கடன். ஆக இந்த 8ஆம் இடம் வலி வேதனைகள் அவமானம், நோய் எதிரிகிட்ட போய் மாட்டுறாரு. அப்போ அதனால கண்டிப்பாக இந்த எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். எதிரியை இப்போ எதிரி வருவாங்க, ஆனாலும் அந்த எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும் 6ல சூரியன் சஞ்சரிக்கும் பொழுது இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதம். ஆக 12 அதாவது 8ஆம் இடத்த அதிபதி 6ல மறையும் போது கெட்டவன் கெட்டிடும் ராஜயோகமாக செயல்படும். ஆக சூரியன் அனுகூலமாக இருக்கிறது, எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது, நோயை ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது, போட்டி பொறாமைகளை ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஆக செவ்வாய் உங்களுக்கு 4ஆம் இடத்திலே 14க்கும் 11 கூடிய செவ்வாய் 4ஆம் இடத்திலே ஆட்சி, இது ஒரு யோகம். சூரியன் 8 அஷ்டமாதிபதி 6ல இருக்கும்பொழுது நோய் எதிரி ஒம்பு வழக்கு கடனை ஜெயிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறது. ஆக சூரியனும் செவ்வாயும் அனுகூலமான பலன்களை தர இருக்கிறது. பாக்கி புதன் உங்களுக்கு 15ஆம் தேதிக்கு பிறகு யோகம். அதுவரை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தனக்கு தோல் நரம்பு சம்பந்தமான நோய்களை கொடுக்கக்கூடியதும், அதே போல் ஒப்பந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த புதன்னா ஒப்பந்தம், கையெழுத்து, டாக்குமெண்ட் இல்லையா, அதனால இந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, ஒப்பந்தம் கையெழுத்து, இந்த விஷயங்கள்லாம் ஒத்தி வைக்கிறது நல்லது இந்த மாதம். அடுத்ததாக இந்த சுக்கிரனும் 5, 10 கூடிய சுக்கிரனும் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் 23ஆம் தேதி வரை. ஆக 23ஆம் தேதி வரை தொழில் விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பிறகு அதாவது இந்த மாதம் பிற்பகுதி ஓரளவுக்கு நன்மையாகவும் முற்பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.